நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் திருவொற்றியூரில் இருக்கின்றோம். திருவொற்றியூர் நகரத்தார் சங்கம் சுதந்திர தின சிறப்பு நிகழ்ச்சி பொதுக்குழு கூட்டம் நடக்க இருக்கிறது. இப்பொழுது நிர்வாகிகள் இப்பொழுது நம்முடன் இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை பற்றி நிர்வாகிகள்.
எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின அன்று நாம் திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்தின் நாற்பதாம் ஆண்டு நிறைவு விழா சிறப்பு பொது உறுப்பினர் கூட்டம் இன்று நடைபெற இருக்கிறது. இதற்கு வருகின்ற அனைத்து உறுப்பினர்களையும் குடும்பத்தார்களையும் நகரத்தார்களையும் வருக வருக என வரவேற்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இந்த சங்கம் ஆரம்பித்து ஒரு நாற்பது வருஷம் ஆகுது. தொடர்ந்து நல்ல செயல்பாடுகள். நம்ம மறைந்த திரு பி எல் ராமசாமி செட்டியார் தலைவராகவும் நான் செயலாளருமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த சங்கம் தொடர்ந்து நாற்பது ஆண்டுகளாக நல்ல செயல்பட்டு வருகிறது. நல்ல முன்ன முன்னேற்றமாக செயல்பட்டு வருகிறது. தொடர்ந்து சிங்காரங்களுடைய உழைப்பு இந்த சங்கத்துக்கு அதிக காலம் இருந்திருக்கிறது. இப்பொழுது சிங்காரமும் நாராயணனும் இந்த சங்கத்தை தொடர்ந்து வழிநடத்தி வருகிறார்கள். எல்லோருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நான் கௌரவ தலைவராக இருக்கிறேன்.
அனைவருக்கும் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின வாழ்த்துக்கள். இன்று எங்களது எங்களது திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்தின் பொது உறுப்பினர் கூட்டமும் சுதந்திர தின விழாவும் நடைபெற இருக்கிறது. இன்றைய தின விழாவில் எப்பொழுதும் வருடா வருடம் நாங்கள் பள்ளி பள்ளி நம் எங்களது நகரத்தார் குழந்தைகளுக்கு போட்டிகள், அனைத்து விதமான போட்டிகளும் நடத்தி பரிசுகள் வழங்க இருக்கிறோம். இன்று சிறப்பு விருந்தினராக திரு லேனா காசிநாதன் அவர்கள் வர இருக்கிறார்கள். அவர்கள் அனைத்து குழந்தைகளுக்கும் பரிசுகள் வழங்கி வழங்கி சிறப்பிப்பார்கள். மேலும் இன்று எங்களது முகவரி கையேடு வெளியிட இருக்கிறோம். நாங்கள் நாற்பது ஆண்டுகள் இந்த சங்கத்தை ஒற்றுமையாக என்ன எழுபத்தி ஆறு ஒரு நகரத்தார்களும் இருந்தாலும் எங்கள் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லாமல் நாற்பது வருடங்களாக ஒற்றுமையாக நாங்கள் இந்த சங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சங்கத்தின் நா நான்காவது முகவரி கையேடு இன்று புதிதாக வெளியிட இருக்கிறோம். இந்த முகவரி கையேட்டினை திரு லேனா காசிநாதன் அவர்கள் வெளியிட இருக்கிறார்கள். மேலும் அனைத்து உறுப்பினர்களுக்கான பொது உறுப்பினர் கூட்டமும் காலை சிற்றுண்டி, மதிய உணவு, இரவு உணவு வரை அனைத்தும் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
நமது சிறப்பு விருந்தினர் திரு லேனா காசிநாதன் அண்ணன் அவர்களை இந்த மேடையில் நமது பொதுக்குழு மற்றும் சுதந்திர தின விழா விழாவினை தலைமையேற்று நடத்தி தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அவருக்கு எங்களது திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்தின் சார்பாக மரியாதை செய்கிறோம். நமது தலைவர் திரு சிங்காரன் அண்ணன் அவர்கள் மரியாதை செய்வார்கள். திருமதி உஷா லேனா காசிநாதன் அவர்களுக்கு திருமதி மீனா நாகப்பன் அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
அடுத்ததாக நமது திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்தின் புதிய முகவரி கையேடு புதிய வடிவில் தயாராக இருக்கிறது. அதை இன்று வெளியிட இருக்கிறோம். அதை திரு லேனா காசிநாதன் அவர்கள் வெளியிட நமது மூத்த சங்க உறுப்பினர் திரு சீனிவாசன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். சீனிவாசன் அண்ணனை மேடை கலைக்கிறோம்.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். சுதந்திர தின வாழ்த்துக்கள். இப்போ இன்றைக்கி ஒரு ரொம்ப ஒரு சிறப்பான செய்தி. அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தில் அந்த கிரிக்கெட் நகரத்தார் கிரிக்கெட் அமைப்புன்னு ஒன்று ஏற்படுத்தி ஒரு எட்டு டீம் இன்னைக்கு காலையில் விளையாண்டாங்க. அதில் திருவொற்றியூர் அந்த டீம் வந்து இன்னைக்கு இரண்டாவதாக வெற்றி பெற்று வந்திருக்கிறார்கள். இது வந்து ரொம்ப ஒரு சிறப்புமிக்க ஒரு செயல். இன்றைக்கி அங்கே பேசும்போது நம்ம சொன்னோம், ரொம்ப ஆர்வமும், ஏன்னா எல்லாருமே எல்லாம் படிப்பு படிப்பு படிப்புங்காமல் இன்னி வருங்காலத்தில் உங்களுக்கு எதில் பிள்ளைகளுக்கு, அதாவது பிள்ளைகளுக்கு எதில் ரொம்ப ஆர்வம் இருக்கோ அந்த ஆர்வத்தை மோட்டிவேட் பண்ணி, எல்லாரும் இன்ஜினியர் ஆகி ஒன்றும் செய்ய போகிறதில்ல, அந்த விளையாட்டையோ இல்லை வேறு எண்ணத்தில் அவர் ஊக்கமும் ஆக்கமும் அந்த பிள்ளைங்க இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் படிப்பை ரெண்டாவதாக வச்சுக்கிட்டு அவங்களுடைய அந்த ஒரு விருப்பத்தை வந்து நீங்கள் முதலாக்குனீங்கன்னா வருங்காலத்தில் அவங்கெல்லாம் பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் இப்போ நம்ம நகரத்தார் பிள்ளைகளையும் எதில் அவங்களுக்கு கிரிக்கெட்டில் ஆர்வம் இருந்தால் அவங்க அவங்கள, ஏன்னா நிறைய நம்ம ஆளுக ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. அதனால் அடுத்தது அந்த வேலை வாய்ப்புக்கெல்லாம் போகிறதுக்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதனால் இனி அடுத்தது அவங்கள அந்த எந்த ஒரு ஆர்வம் இருந்தால் அந்த ஆர்வப்படி அவங்கள ஒரு ஊக்கப்படுத்துறது நம்ம நகரத்தார்களுடைய கடமை. அதை அம்பத்தூர் நகரத்தார் சங்கமும் அடுத்த வருஷம் வந்து இந்த இதே நாளில் கோயம்புத்தூரில் இந்த கிரிக்கெட் நடத்துகிறோம்னு அங்கே உள்ளே இருக்கவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னி ஒவ்வொரு ஊர்லேயும் இன்னி ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி ஒரு சிறப்பான செயல் நடைபெறும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது திருவொற்றியூர் நகரத்தார் சங்கம். எனக்கு தெரிஞ்ச அம்பத்தூர் சங்கத்தை விட இது முதல் சங்கமானே இல்லை தான் அம்பத்தூர் தான் முதல்ல. ஆமாம், அம்பத்தூர் சங்கம். அடுத்தது வந்து திருவொற்றியூர் நகரத்தார் சங்கம். ரொம்ப சிறப்பு மிக்கு சங்கம். இப்போ வந்து கௌரவ தலைவர் சோலையப்பண்ணன், தலைவர் சிங்காரண்ணன், உபதலைவர் பி எல் சிதம்பரண்ணனே, செயலாளர் நாராயணனே, பொருளாளர் கிருஷ்ணனே, துணை செயலாளர் ஏ பி சுப்பிரமணியனன், என் மீனாள் நாகப்பன் செயற்குழு உறுப்பினராக இருக்காங்க. இதில் இன்னொரு பெரிய ஒரு சிறப்பு என்னென்னா, இங்கே வந்து ஒரு பெண்ணுக்கு நல்ல பெண்களுக்கு நல்ல உரிமை கொடுத்து இந்த அமைப்பில் ஒரு துணை செயலாளரை வந்து பெண்ணை வந்து நியமிச்சிருக்கிறதுக்கு வந்து இந்த சங்கம் வந்து பெண்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த மரியாதையை கொடுத்திருக்கிறது என்பது இந்த நல்ல நேரத்தில் தெரிகிறது, இதிலிருந்து தெரிகிறது. இதற்கு நான் வந்து அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது வந்து இப்போ இங்கே இருந்து நிறைய பேர் இந்த தொழில்துறையில் திருவொற்றியூரில் இருந்து தொழில்துறையில் ஆனாமுனா அந்த இவங்க டிஐ குரூப்பில் இருந்து மற்றபடி நிறைய இந்த மெடிக்கல் அந்த லைனில் இருந்தெல்லாம் நிறைய பேர் நல்லா செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் இப்போ வந்து திருவொற்றியூர்னா ஒரு அஞ்சாறு பேர் வந்து ஒரு சிறப்பாக இன்னும் தொடர்ந்து இன்றைக்கி வந்து ஐக்கிய சங்கம்னா அதில் வந்து சிங்காரண்ணனுடைய ஒரு செயல்பாடு இல்லாமல் ஐக்கிய சங்கம் இல்லைங்கிற நிலமையில் திருவொற்றியூரினுடைய பேரையும் புகழையும் அவங்க வந்து நிலையாக நாட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து இப்போ கௌரவ தலைவராக இருக்க நம்ம வந்து சோலையப்பண்ணே, எங்கே பெரிய இடத்துல அறுபது எழுபது கல்யாணம் நடந்தாலும் இவங்க சொல்கிறபடி தான் அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் கேட்கணும், அந்த அவங்க ஆத்தா பச்சியும் மாப்பிள்ளை வீடும் சரி பொண்ணு வீடும் சரி கேட்கக்கூடிய அளவுக்கு எல்லா ஊர்கள்லையும் நல்ல விசேஷங்கள் எல்லாத்துலேயுமே கலந்து கொண்டு சிறப்பு செஞ்சு அங்கே யார் இவங்க அப்படின்னு கே கேட்டால் இவங்க வந்து அன்னை திருவொற்றியூரில் இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் திருவொற்றியூரினுடைய பேரையும் புகழையும் நிலைநாட்டி கொண்டிருக்கிறார்கள் இன்றளவும். அடுத்தது வந்து நமக்கு வந்து அந்த இன்ஜினியர் சுப்பிரமணிய அண்ணனா அவங்க ஆட்சியம். இன்னைக்கு கல்கத்தாவாகட்டும், காசி ஆகட்டும், வந்து நாசிக் ஆகட்டும், எங்கே ஒரு முருகன் விசேஷம் இல்லை வேறு எந்த விசேஷம் நடந்தாலும் இவங்க இவங்க பிள்ளைகளாகட்டும் இவங்களுடைய பாட்டை அந்த முருகன் மேலே பாடி முருகன் எங்கே இருந்தாலும் வரக்கூடிய அளவுக்கு அவங்க அதை ஒரு சிறப்பான செயல்பாடை செஞ்சு சுற்றி இருக்கவங்க கல்கத்தாவில் இருக்கிறவங்க கூட இவங்க யார் அப்படின்னு கேட்டால் இவங்க வந்து திருவொற்றியூரில் இருக்கவங்கன்னு சொல்லக்கூடிய அளவு திருவொற்றியினுடைய பேரையும் புகழையும் இவர்கள் காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது வந்து நான் துணைத் தலைவராக காசியில் இருக்கும்போது துணை செயலாளராக இருந்தேன். அவங்க ஹைகோர்ட்டு முத்தண்ணை. அந்த ஹைகோர்ட்டு முத்தண்ணை ஏன்னா கோர்ட்டுன்னாவே வந்து சரி ரைட்டு அப்படிங்கிற நிலைமையில இருந்து ஹைகோர்ட்டு முத்தண்ணன்னா அவங்க ரொம்ப டெரர் கரெக்டாக இருப்பாங்கங்கிற ஒரு பேரோட காசியிலையும் துணைத் தலைவராக இருந்து இந்த யார் இவங்க எந்த ஊரில் இருக்காங்கன்னா துணை திருவொற்றியினுடைய பேரையும் புகழையும் இன்றளவு காப்பாற்றி கொண்டிருப்பவர்கள் இவங்க. அடுத்தது அருணாசல அண்ணன். இன்னைக்கு திருவொற்றியூர்னா உடனே அருணாசல அண்ணனுடைய முக்கியமாக இந்த பொது வாழ்க்கையில் இருக்கவங்க எல்லாருமே அருணாசல அண்ணனுடைய, ஏன்னா எந்த நேரத்திலையும் யாருக்கும் தேவைப்படும், யாரும் கேட்பாங்க. அதனால் அருணாசல அண்ணனுடைய அந்த நம்பரை அருணாசல அண்ணே வந்து திருவொற்றியூர்னு போட்டு வச்சுக்கக்கூடிய அளவுக்கு திருவொற்றியினுடைய நிலைப்பாட்டை எல்லளவும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறவங்க இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய பேர். இப்போ நான் சொன்னது அஞ்சாறு பேர் தான். இன்றைக்கி திருவொற்றியூர்ல இருந்து நிறைய நிறைய நம்ம சமூகத்துக்கு நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பான செயல். நான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் நம்ம இந்த சங்கத்துக்கு நான் வந்திருக்கேன். அப்போ அபிராமி ராமநாதன் கூட வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இன்றைக்கி இருக்க நம்ம சூழ்நிலையில் சமூகம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம சமூகத்துக்கு எந்த கஷ்டமும் இல்லை. பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு கொஞ்சம் அப்போ அப்படி இப்படி இருந்தது நிலைமை. இன்றைக்கி அந்த பிள்ளைகளையெல்லாம் படித்து மீடியம் கிளாஸ் இருந்ததை இன்னைக்கு அப்பர் மீடியம் கிளாஸாக அந்த பிள்ளைகளை ஆக்கி விட்டார்கள். ஸோ இன்னைக்கு நமக்கு இருக்கிற இடத்துல வந்து இருக்கிறதுக்கு நமக்கு ஒன்றும் பொருளாதாரத்தில் யாருக்குமே கஷ்டம் இருக்க மாதிரி தெரியல. ஆனால் பத்து சதவீதம் வரா கடன், பத்து சதவீதம் பூச்சி கத்திரிக்காய், ஒரு பெட்டியில் பத்து சதவீதம் அழுகுன பழம், அது இருக்கிற மாதிரி ஒரு பத்து சதவீதம் ஒரு சமூகத்தில் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம வந்து பொருட்படுத்த வேண்டாம். இப்போ நமக்கு இந்த பணம் இன்னும் நம்ம பிள்ளைங்கள்ட்ட இருந்து எல்லாத்தையுமே நம்ம வாங்க முடியாது. இன்றைக்கி நமக்கு குடும்பம் நடத்துறதுக்கோ பிரச்சனை இல்லை. நம்ம ஒவ்வொரு தடவையும் ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு, படப்புக்கு போகிறதுக்கு, சொந்தக்கார கல்யாணத்துக்கு போகிறதுக்கு, அவங்களுக்கு மொய் வைக்கிறதுக்கு வேணா இன்றைக்கி கொஞ்சம் பணம் வந்து பத்தாமல் இருக்கலாம். ஸோ அதுக்கு நம்ம பிள்ளைங்க ஓரளவு ஸ்டெடியானதுக்கப்புறம் சொந்த தொழில் பண்ணால் அதெல்லாம் செஞ்சு மேற்கொண்டு எல்லா தர்மங்களையும் செய்கிறதுக்கு கூட சொந்த தொழிலில் வாய்ப்பு இருக்குது. தொழில் கஷ்டம்தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் துணிஞ்சு இறங்கிட்டா நிச்சயமாக அதில் வந்து ஒரு பெரிய ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது வந்து இந்த திருமணம். திருமணத்துக்கு பொண்ணு கிடைக்கல பொண்ணு கிடைக்கலைங்கிறாங்க. வந்து இன்றைக்கி நிறைய பொண்ணு இருக்குது. இப்போ வந்து நீங்கள் மெனக்கட்டு திருமணம் உங்கள் பிள்ளைக்கு வந்து பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பொது வாழ்க்கையில் நீங்கள் பார்க்குறவங்க எல்லார்ட்டையுமே நீங்கள் சொல்லணும். உங்கள் பையன் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வரணும். சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லுங்கள். அவங்க என்ன சொல்லுவாங்களோ இவங்க என்ன சொல்லுவாங்களோலாம் வேண்டாம். சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லுங்கள். சொல்லி ஒரு ரெண்டு மூணு வருஷம் நீங்கள் அது முயற்சி பண்ணுங்கள். ஒரு லெவலில் நீங்கள் வந்து பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த லெவலில் உங்களுக்கு ஒரு ஆறு மாதத்தில் உங்களுக்கு இந்த லெவலில் பொண்ணு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உடனே அடுத்த லெவலுக்கு கீழ்ப்படிக்கு வந்துடணும்.
ஸோ வந்து சீக்கிரமாக நீங்கள் பேச ஆரம்பித்ததுலேருந்து மேக்சிமம் ஒரு வருஷத்துக்குள்ளே உங்கள் பையனுக்கும் பிள்ளைகளுக்கும் கல்யாணத்தை முடித்து சமூகத்தினுடைய பேரையும் புகழையும் காப்பாற்றுறதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று கூறி நிறைய அதே மாதிரி இந்த இதில் நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. படிப்புக்கு இப்போ முக்கியமாக நல் பிள்ளைகளை எல்லாரையும் படிக்க வைக்கணுங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யுங்க. பிள்ளைகளுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கணும், அதுக்கும் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருந்து உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த நகரத்தார் சமூகம் இப்படியே இருக்கிறதுக்குள்ள முயற்சியை நாம் எல்லோரும் சேர்ந்து எடுப்போம். பிள்ளைங்கள்ட்ட நீங்கள் இப்போ எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க, ஜென்ரலாக எல்லாருமே வயசானவங்க தான் வந்திருக்காங்க, வந்து சின்ன பிள்ளைங்கள்லாம் யாரையுமே என்ன அதாவது இந்த இருபது வயசு முப்பது வயசுலாம் காணுமேம்பாங்க. இன்றைக்கி கம்பன் கழகத்தில் எடுத்துக்கிட்டாலும் சரி ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு, அங்கே எல்லாருமே வயசானவங்க தான் இருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறமும் கம்பன் கழகம் நல்லபடியாக நடக்குது. அது மாதிரி நகரத்தார் சமூகம் என்றைக்கும் நல்லாக இருக்கும். நம்மெல்லாம் நம்ம வயசு இப்போ அறுபது எழுபது வயசாகுங்கிற மாதிரி நம்மளுடைய முப்பது வயசு பையங்களுக்கு அறுபது வயசு எழுபது வயசு ஆகும்போது அவர்கள் நகரத்தார் சமூகத்தை இந்த மாதிரி சங்கங்க அமைத்து கட்டி காப்பாற்றுவார்கள். உலகத்திலேயே முதன்மை சமூகம் நகரத்தார் சமூகம் என்பதை சொல்லி காமிப்பார்கள் என்று கூறி, காசிக்கு போகிறதா இருந்தாலும் சரி, மேல் படிப்பு அமெரிக்கா அந்த மாதிரி ஏதாவது போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை, ஏதாவது அட்வைஸ் வேணும். இன்றைக்கி அமெரிக்காவில் படிக்கணும்னா எம்எஸ் படிக்கணும்னா ரெண்டு வருஷத்துக்கு நாற்பது லட்ச ரூபா ஆகும். ஆனால் அதே இது அமெரிக்காவில் இருபது லட்ச ரூபாய்க்கும் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி யாராவது அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஆர்வம் இருந்து தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் காசிக்கு ப பணம் கொடுத்தோ இல்லை பணம் கொடுக்காம போகிறதுக்கெல்லாம் யாராவது ரொம்ப எதவான குடும்பங்கள் இருக்குன்னா எதுவாக இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்சதை உலகம்பட்டி லட்சுமணன் செட்டியார் விசாலாட்சி ஆட்சி அறக்கட்டளை சொல்லும். அடுத்தது எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்கிறோம், இல்லைன்னா என்ன செய்யணுங்கிறதையாவது சொல்கிறோம் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.